உலக தமிழ் மக்கள் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஜோதிடம் சம்மந்தப்பட்ட கருத்துக்கள், ஜோதிட கணிப்புகள் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஒரு ஜோதிட கணிப்பு தான். ஸோ கிரிக்கெட் போட்டிகள்னாலே எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். அதில் யார் ஜெயிப்பாங்க, நம்ம இந்தியா ஜெயிக்குமா அப்படின்ற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் இருக்கும். அதுலேயும் உலகக்கோப்பை போட்டிகள்லாம் எல்லாருக்குமே அந்த ஆர்வம் அதிகமாகிடும். ஸோ எந்த அணி வின் பண்ணி சாம்பியன் ஆகும் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குள்ளேயுமே வந்துடும். ஸோ அந்த வகையில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டிகளுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டி பார்த்தீங்கன்னா வர ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஆரம்பிக்குது. சரிங்களா? இந்த உலகக்கோப்பை போட்டியில் எந்த அணி வின் பண்ணி சாம்பியன் ஆகுறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த கணிப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜோதிடத்தையும் வீரர்களின் ஜாதகங்களையும் மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு கணிப்பு. சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது அணிகள் பங்கேற்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா லீக் போட்டிகள், அதுக்கப்புறம் சூப்பர் எயிட் சுற்று, அதுக்கப்புறம் செமிஃபைனல்ஸ், அப்புறம் ஃபைனல்ஸ், இந்த அடிப்படையில் இந்த உலகக்கோப்பை போட்டி நடக்குது. இதில் இந்த லீக் போட்டிகள், அப்புறம் சூப்பர் எயிட், இது ரெண்டு எல்லாத்தையும் தாண்டி செமிஃபைனல்ஸ்குள்ளே எந்த டீம் போவாங்க அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். மொத்தம் நாலு டீம் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்ஸ்குள்ளே குவாலிஃபை ஆவாங்க. அந்த நாலு டீம் எதுன்னு பார்த்தீங்கன்னா West Indies, New Zealand, Pakistan and Sri Lanka. இந்த நாலு டீம் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்ஸ்குள்ளே குவாலிஃபை ஆவாங்க. இவங்களுக்குள்ள அந்த செமிஃபைனல்ஸ் போட்டிகள் நடக்கும். அந்த செமிஃபைனல்ஸ் போட்டியோட முடிவில் பார்த்தீங்கன்னா New Zealand and West Indies இவங்க ரெண்டு பேரும் குவாலிஃபை ஆகி ஃபைனல்ஸ்குள்ளே போவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் அந்த ஃபைனல்ஸ் போட்டி நடந்து அந்த கிராண்ட் ஃபைனலில் யார் வின் பண்ணி சாம்பியன் ஆவாங்க பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ். ரோவ்மேன் பவுல் தலைமையிலான இந்த வெஸ்ட் இண்டீஸ் டீம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டியை வின் பண்ணுவாங்க. ரோவ்மன் பவுல் ஜாதகத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் கன்னிராசியை சேர்ந்தவர். அந்த கன்னிராசிக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துல கோச்சார குரு டிராவல் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ராசிக்கு ஆறாம் இடத்துல கோச்சார சனி டிராவல் பண்ணிட்டு இருக்குது. ஸோ ராசிக்கு ஆறாம் இடத்துல கோச்சார சனி டிராவல் பண்ணுறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கோச்சார குரு இருக்கிறதும் ஒரு சிறப்பான அமைப்பு. அதே மாதிரி அவரோட தசாபுத்தி அமைப்புகளும் அவருக்கு இப்போ போட்டி நடக்கிற இந்த காலகட்டத்தில் ரொம்ப வலுவான நிலைமையில் இருக்குது. அதுவுமே ஒரு சிறப்பான அமைப்பு. அதே மாதிரி கெயின் வில்லியம்சன் ஜாதகத்தை பொறுத்துன்னு பார்த்தீங்கன்னா அவர் கும்பராசியை சேர்ந்தவர். அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ம சனி போயிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு நாலாம் இடத்துல கோச்சார குரு டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்க குரு பார்த்தீங்கன்னா அவருக்கு ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறது அவருக்கு வந்து ஃபைனல்ஸ் வரைக்கும் அவரை கூட்டு வரக்கூடிய அமைப்பு அவருக்கு கொடுக்குது. சரிங்களா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் ஜாதகம், அதாவது Kane Williamson, New Zealand captain Kane வில்லியம்சனோட ஜாதகமாக இருக்கட்டும் and West Indies captain Rovman Powell இவரோட ஜாதகமாக இருக்கட்டும், ரெண்டுமே வலுவான நிலைமையில் இருக்குது. இதில் உச்சக்கட்ட மேன்மை அடைகிற ஜாதகம் எதுன்னு கேட்டிங்கன்னா ரோவ்மேன் பவுலோட ஜாதகம். ஸோ வெஸ்ட் இண்டீஸ் அணி உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டி டுவெண்ட்டி கோப்பையை கைப்பற்றுவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையோட சாம்பியன் யாருன்னு கேட்டிங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ். ஸோ இந்த கணிப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜோதிடத்தையும் வீரர்களின் ஜாதகங்களையும் மையப்படுத்தி மட்டுமே எடுக்கப்பட்ட ஒரு கணிப்பு. இந்த கணிப்பு கண்டிப்பாக நடக்கணும்னு நம்புகிறேன். இறைவன் கிட்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு ஜோதிட கணிப்பு அல்லது ஜோதிட தகவலோடு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.